ஏப்ரல் 21ஆம் தேதி நெருங்க நெருங்க சில நபர்களுக்கு வந்து நடுக்கம், பதற்றத்தில் எதை சொல்றதுன்னு சொல்லியே தெரியாம வெளியில வந்து ஊடக சந்திப்புகளை நடத்துறது, விசாரணைகள் எல்லாம் ஏற்கனவே முடிஞ்சது, இதை பற்றி இதுக்கு மேல விசாரிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, எங்களுடைய காலத்திலேயே நாங்கள் விசாரிச்சு முடிச்சிருக்கிறோம், பிரதானமான சூத்திரதாரி மாஸ்டர் மைண்ட் இவர் தான் சொல்லி கண்டுபிடிச்சாச்சு, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால இதையும் தாண்டி எதையுமே அறிவிக்க முடியாதுன்ற கதைகள் வந்து ஒவ்வொரு நபர்களாலையும் தொடர்ச்சி அந்த நாட்களில் வந்து சொல்லப்பட்டு வருது. அந்த வரிசையில அடுத்து வெளியில வந்திருக்கிற நபர் தான் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர. இன்னைக்கு ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து இதே மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். அவர் இன்றைக்கு எப்படியான கருத்துக்களை சொன்னார், அதை ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர சொல்றார், தான் அந்த அமைச்சு பதவியை வகிச்ச நேரத்திலேயே இதனுடைய மாஸ்டர் மைண்ட் யாருன்றதை நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம், இதையும் தாண்டி கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. பிரதானமான சூத்திரதாரிகள் என்று சொன்னா 2 பேர் தான் இப்ப கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியா விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிற நௌஃபர் மௌலவி, அதையும் தவிர குண்டு தாக்குதலில் ஏற்கனவே உயிரிழந்திருக்கிற சஹ்ரான் ஹாஷிம், இந்த 2 பேர் மட்டும்தான் மாஸ்டர் மைண்ட்ஸ். இதையும் தாண்டி வேற யாரும் வேற எந்த சக்தியும் இதுக்கு பின்னால கிடையாது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா அதுக்கு பின்னால் இருக்கிறது அரசியல் நோக்கம் மட்டும்தான். கர்தினால் கொழும்பு பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார் என்ற மாதிரி சரத் வீரசேகர தன்னுடைய ஊடக சந்திப்புல சொல்றாரு. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பின்னால் இருக்கிற காரணமா சரத் வீரசேகர சொல்றது, அதே காலப்பகுதியில 2019 வந்து நியூசிலாந்துல கிரைஸ்ட் சர்ச்சில் இருக்கிற 2 பள்ளிவாசல்கள் தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அந்த சந்தேக நபர் வந்து கைது செய்யப்பட்டு அவருக்கு தண்டனையும் நியூசிலாந்துல கொடுக்கப்பட்டிருந்தது. அங்க பள்ளிவாசல் இலக்கு வைக்கப்பட்டதன் காரணமாக தான் இலங்கையில் இருக்கிற தேவாலயங்கள் தாக்கப்பட்டது. அதுக்கு பழி வாங்குறது தான் இந்த தாக்குதலுக்கு பின்னால இருந்த நோக்கம். இதுக்கு பின்னால வேற எந்த சக்தியோ அரசியல் நோக்கமோ காரணமோ கிடையாதுன்னு சொல்லி சரத் வீரசேகர அதுக்கான காரணத்தை வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. ஆனா இதையே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னா நியூசிலாந்துல கிரைஸ்ட் சர்ச்ல சம்பவம் நடந்தது 2019 மார்ச் மாதம் 15ஆம் தேதி. இலங்கையில இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்தது அதே வருஷம் 2019 ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி. ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள இந்த மாதிரியான மிகப்பெரிய தாக்குதலை துல்லியமா நடத்த முடியும் என்றதை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவும் அதை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளாது. இந்த சஹ்ரான் குழுவை சேர்ந்தவர்கள் சம்பந்தமான ஏராளமான ரகசியங்கள், தகவல்கள் இதுக்கு முதல்லையே வெளிவந்திருந்தது. ஒரு மாத கால பயிற்சிக்குள்ள பல இடங்கள்லையும் தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தலாம்னு சொன்னா அதை யாராலையும் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, நம்பவும் முடியாது. சரத் வீரசேகர வேணும்னு சொன்னா அதை நம்ப முடியும். ரெண்டாவது அவர் சொல்ற காரணம் என்னன்னு சொன்னா, IS பயங்கரவாத அமைப்பு மேற்குலக நாடுகளுக்கு எதிரான ஒரு தாக்குதலை நடத்துறதுக்காக திட்டம் போட்டிருந்தது. அந்த தாக்குதல் தான் இலங்கையில வெற்றிகரமா நடத்தி முடிக்கப்பட்டிருந்தது. மேற்குலக நாடுகளை சேர்ந்தவர்கள் அதிகம் நடமாடுற இடங்கள் 5 ஸ்டார் ஹோட்டல் இலக்கு வைக்கப்பட்டதுக்கான காரணம் கூட அதுதான் சொல்லி சரத் வீரசேகர சொல்றாரு. இதை ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கிற கிறிஸ்தவ தேவாலயங்கள் ஏன் இலக்கு வைக்கப்பட்டது என்ற கேள்விக்கான ஒரு நியாயமான பதில் இன்றைக்கு வரைக்கும் தெரியாது.
சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருந்தது முஸ்லிம்கள் இலங்கையில் ஒடுக்கப்படுறாங்க, முஸ்லிம்களுக்கு எதிரான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுது, இதனால விரக்தி அடைஞ்ச இளைஞர்கள் தான் இந்த தாக்குதல் நடத்தினாங்கன்னு சொல்லி சில அறிக்கைகள்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தா அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்க வேண்டியது கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல கிடையாது, வேற இடங்கள்ல அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கணும். ஆனா இங்க தாக்குதல் நடத்தப்பட்டது கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல. அதுக்கு சரத் வீரசேகர சொல்ற விளக்கம் என்னன்னு சொன்னா, மேற்குலக நாடுகளை சேர்ந்தவர்கள் அதிகம் நடமாடுற இடங்கள் இந்த தேவாலயங்களா இருந்தது, நட்சத்திர ஹோட்டல்கள் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது, அதுதான் அதுக்கான காரணம் என்றது. ஆனா இதுல உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 40 வெளிநாட்டவர்கள், கூடிய பட்சம் 50 வெளிநாட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் சொல்லி அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அமெரிக்காவை சேர்ந்த 5 பேர் மட்டும்தான் இந்த தற்கொலை குண்டு தாக்குதலில் உயிரிழந்தாங்கன்றது அமெரிக்கா அறிக்கைகளையும் சொல்லப்பட்டிருக்கு, இலங்கையினுடைய தரவுகளையும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். வேற நாடுகளையும் சேர்ந்த ஒவ்வொரு நாடுகளையும் இருந்து பிரிட்டனை சேர்ந்த சிலர், மற்ற நாடுகளை சேர்ந்த ஒரு சிலர் என்று சொல்லி மொத்தம் இதுல அதிகபட்சம் 50 வெளிநாட்டவர்கள் மட்டும்தான் உயிரிழந்தார்கள் என்றது சர்வதேசத்தாலேயும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். சரத் வீரசேகர சொல்ற மாதிரி வெளிநாட்டவர்கள் தான் இலக்கு வைக்கப்படணுமா இருந்தா 50 பேருடைய உயிர்களை காவு கொள்றதுக்காக கிட்டத்தட்ட 300 பேர் உயிரிழந்தார்கள், உள்நாட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்றதை வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்றது அடுத்த கேள்வி. சரத் வீரசேகர மாதிரியான நபர்கள் மட்டும்தான் அதை நம்ப முடியும். சரத் வீரசேகர சொல்ற இன்னும் ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, IS பயங்கரவாத அமைப்பு மட்டும்தான் இதுக்கு பின்னால இருக்கு, அதனால தூண்டப்பட்டவர்கள் அந்த அமைப்போட சேர்ந்து கொண்டு இந்த தாக்குதலை நடத்தினாங்க, இதுக்கு பின்னால வேற எந்த சக்திகளும் கிடையாது என்றதுக்கான 100% அதை நம்புறதுக்கான ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப வீரசேகர வந்து சொல்றாரு. உள்நாட்டில் நடத்தப்பட்ட எல்லா விசாரணைகள்லையும் அரசியல் சக்தி இருந்தது என்று சொல்லி எந்த ஒரு இடத்துலையும் கண்டுபிடிக்கப்படவே என்று சொல்லி திரும்ப திரும்ப அவர் சொல்றதை பார்க்க முடிஞ்சது. ஆனா பாராளுமன்றத்தால ஒரு செயற்குழு நியமிக்கப்பட்டு அங்க ஒரு விசாரணை நடத்தப்படுது. அந்த காலகட்டத்தில் சிஐடியினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு பொறுப்பா இருந்த சீனியர் டிஐஜியா இருந்த ரவி செனவிரத்ன, இப்ப பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக இருக்கிறவர், தன்னுடைய வாக்குமூலத்தை அளிக்கும் போது சொல்றார், IS பயங்கரவாத அமைப்பு இந்த தாக்குதலோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்புறதுக்கான ஆதாரங்கள் கிடையாது. அதை சரத் வீரசேகர நம்ப முடியும், ஆனா அதுக்கான ஆதாரங்கள் எந்த ஒரு இடத்துலையும் கிடையாதுன்னு சொல்லி சீனியர் டிஐஜியா இருந்த ரவி செனவிரத்ன அந்த காலகட்டத்திலேயே சொல்லியிருந்தார். இதையும் தவிர இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகுதான் இந்த பயங்கரவாத இலங்கையில் இருக்கிற பயங்கரவாத அமைப்போட சம்பந்தப்பட்ட நபர்கள் IS அமைப்பை தொடர்பு கொண்டு, அதுவும் நேரடியாக கிடையாது, வேறொரு நாட்டில இருந்த மூன்றாம் தரப்பு நபரை தொடர்பு கொண்டு இந்த தாக்குதலுக்கு வந்து பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, நீங்க ஒரு அறிக்கை வெளியிடுங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. நேரடியா ரெண்டு நபர்களுக்கும் ரெண்டு தரப்புக்கும் இடையில சம்பந்தம் இருந்ததுன்னு சொல்லி நம்புறதுக்கான ஆதாரங்கள் கிடையாதுன்னு சொல்லி ரவி செனவிரத்ன அந்த பாராளுமன்ற செயற்குழுவில் வந்து சொல்லியிருந்தார். அந்த நபரை வந்து தொடர்பு கொண்ட மூன்றாம் தரப்பு நபரை தொடர்பு கொண்டவர், அவருடைய பேரும் வந்து சஹ்ரான், சின்ன சஹ்ரான் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டு இப்ப கைது செய்யப்பட்டு விசாரணைகள் தொடர்ச்சி அந்த நபர்கிட்டையும் முன்னெடுக்கப்பட்டு வருது. இந்த நபர் தான் வெளிநாட்டில் இருக்கிற இன்னும் ஒரு நபரை வந்து தொடர்பு கொண்டு IS பயங்கரவாத அமைப்பு இதுக்கான பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளணும், நீங்க ஒரு அறிக்கை வெளியிடுங்கன்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற தகவல் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் தெரிய வந்திருந்தது. அப்படி ஜனாதிபதி ஆணைக்குழுவில் தெரிய வந்த இன்னும் ஒரு விஷயம் தான், இந்த சின்ன சஹ்ரான் என்று சொல்லப்படுற நபரை இன்னும் ஒரு நபர் வந்து தொடர்பு கொண்டிருக்கிறார். இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு முடிஞ்சது. இதுவரைக்கும் ஏன் IS பயங்கரவாத அமைப்பு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளல என்று சொல்லி சின்ன சஹ்ரான் என்று சொல்லப்படுற நபரை இன்னும் ஒருத்தர் தொடர்பு கொண்டு கேள்வி கேட்டிருக்கிறார் என்றதும் விசாரணைகள்ல சாட்சியங்கள்ல தெரிய வருது. அப்படி வெளிநாட்டு விசாரணை அதிகாரிகளும் இந்த விசாரணைக்கு வந்து சில இடங்கள் ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து இலத்திரனியல் உபகரணங்கள் சம்பந்தமான ஒத்துழைப்புகள் பெற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அப்படி ஒரு வெளிநாட்டு உளவு பிரிவு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இந்த சின்ன சஹ்ரான் என்று சொல்லப்படுற நபரை தொடர்பு கொண்டவருடைய தொலைபேசி இமி இலக்கத்தை வந்து கொடுக்கிறாங்க. அந்த எமி இலக்கத்தின்படி அவர் எந்த இடத்தை சேர்ந்தவர், அவர் யார் என்ற தகவலும் கூட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலேயோ இல்லாட்டி பாராளுமன்ற செயற்குழு விசாரணையிலேயோ தெரிய வந்திருந்தது. ஆனா அந்த நபர் பற்றின தகவல், சின்ன சஹ்ரான தொடர்பு கொண்டு ஏன் இதுவரைக்கும் IS அமைப்பு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்லி கேள்வி கேட்ட நபர் பற்றின எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படல. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்தில் இதை வந்து பதிவு செய்திருக்கிறார். அப்படி சின்ன சஹ்ரான தொடர்பு கொண்ட அந்த நபர் யார் என்ற கேள்விக்கான பதில் இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு தாக்குதலுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லி இலங்கையில் இருக்கிற நபர்கள் எதுக்காக IS அமைப்பை தொடர்பு கொண்டு மூன்றாம் தரப்பு நபர் மூலமா தொடர்பு கொண்டு கோரிக்கை விடுத்தாங்கன்றது இதுல இருக்கிற அடுத்த கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. இதே நேரம் IS பயங்கரவாத அமைப்பு தொடர்பு கொண்டு கேட்ட நேரத்துல அந்த மூன்றாம் தரப்பு நபர் மூலமா சொல்லப்பட்டிருக்கிற தகவல் என்னன்னு சொன்னா, நீங்க இதுவரைக்கும் பையத் எடுக்கல, அந்த உறுதிமொழியை வந்து நீங்க இதுவரைக்கும் எடுக்கல. ஏற்கனவே IS அமைப்பு தான் இதுக்கு பின்னால் இருக்குன்னு சொன்னா அந்த உறுதிமொழி எடுக்கப்பட்டு ஏற்கனவே அந்த காணொலி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும். ஆனா அந்த நபர் வந்து சொல்லியிருக்கிறார், நீங்க பையத்தை எடுக்கல, உறுதிமொழி எடுக்கல, இதனால எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி இலங்கையில் இருக்கிற இந்த தாக்குதலை நடத்தின நபர்களுக்கு வந்து தகவல் சொல்லப்படுது. அதுக்கு பிறகுதான், தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு ஏப்ரல் 21ஆம் திகதிக்கு பிறகு அடுத்த நாள் இல்லாட்டி 23ஆம் திகதி தான் அந்த காணொளி வந்து பயங்கரவாத அமைப்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டது என்றதும் விசாரணைகள்ல தெரிய வந்த ஒரு தகவல். அந்த பின்னுக்கு இருக்கிற பேனர் வந்து கல்முனையில கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இப்ப சில நாட்களுக்கு முதல்ல ஒரு ஊடக சந்திப்பு சிவில் அமைப்புகளால் நடத்தப்பட்டிருந்தது. அவங்களால வெளியிடப்பட்ட அறிக்கையிலையும் கூட சொல்லப்பட்டிருந்தது. கொழும்புல இந்த காணொலி பதிவு செய்யப்பட்டிருக்கு, கொழும்புல இருந்த பேனர் எப்படி கல்முனைக்கு போனது என்ற கேள்வியும் கூட எழுப்பப்பட்டிருந்தது. அந்த கேள்விக்கான பதிலும் இதுவரைக்கும் தெரியாது. அப்ப சரத் வீரசேகர சொல்ற மாதிரி அந்த பையத் எடுத்தாங்கன்னு சொல்லி அவர் சொல்றார், IS பயங்கரவாத அமைப்பு தான் இதுக்கு பின்னால் இருக்கு, பையத் எடுத்தது அதுக்கான ஆதாரம் சொல்லி. ஆனா அதுக்கு பின்னால் இருக்கிற சில கேள்விகளுக்கான பதில்கள் இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. அடுத்த விஷயம், உள்நாட்டில் இருந்த விசாரணை அதிகாரிகளால மட்டும் கிடையாது, வெளிநாட்டு அமைப்புகளும் வெளிநாடுகளும் சில விசாரணைகளை நடத்தி இருந்தது. FBI விசாரணை நடத்தப்பட்டிருந்தது, இல்லாட்டி விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. இதையும் தவிர ஸ்காட்லாந்து யார்ட் போலீசால விசாரணை நடத்தப்பட்டிருந்தது, விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. வேற சில ஆஸ்திரேலியாவினுடைய ஃபெடரல் போலீஸ் வந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு தந்திருந்தது. இந்த எல்லா விசாரணைகளையும் இதுக்கு பின்னால் அரசியல் நோக்கம் இருக்கு என்றதை பற்றியோ இல்லாட்டி IS பயங்கரவாத அமைப்பையும் தாண்டி வேறொரு சக்தி இருந்ததுன்றதோ எங்கேயும் கண்டுபிடிக்கப்படலை. அப்ப இந்த பயங்கரவாத அமைப்பு மட்டும்தான் இதோட சம்பந்தப்பட்டிருக்கு என்று சொல்லி சரத் வீரசேகர ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அவருடைய பார்வையிலேயே பார்க்கிற நேரத்தில் சரத் வீரசேகர சொல்றார், வெளிநாட்டு அமைப்புகளும் உள்நாட்டு அமைப்புகளும் விசாரணை நடத்தி இருந்தது, அதுல வெளி தரப்புகள் சம்பந்தமான எந்த ஒரு தகவலும் கிடையாது என்றது. இதே சரத் வீரசேகர தான் ஷவேந்திர சில்வாவுக்கு அமெரிக்காவும் பிரித்தானியாவும் தடை விதிச்ச நேரத்துல அது போலியான தகவல்கள், ஒரு அரசாங்கம் சொன்னா இந்த மாதிரி விசாரணை நடத்தக்கூடாது, சில நபர்களை திருப்திப்படுத்துறதுக்கான விசாரணை தான் ஷவேந்திர சில்வா மேல நடத்தப்பட்டிருக்கு, இது ஆதாரங்கள் கிடையாது, கட்டுக்கதைகளை நம்பி அமெரிக்காவும் பிரித்தானிய அரசாங்கமும் தடை விதிச்சிருக்குன்னு சொல்லி வெளிநாட்டு சக்திகளினுடைய அரசாங்கங்களினுடைய விசாரணை போலியானதுன்னு சொல்லி நிராகரிச்ச இதே சரத் வீரசேகர இப்ப அதே நாடுகளினுடைய விசாரணையை வந்து உதாரணம் காட்டுறாரு. அமெரிக்கா விசாரணை நடத்தி இருக்கு, ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் வந்து விசாரணை நடத்தி இருக்கு, அவங்களே எப்படி சொல்லியிருக்கிறாங்க, இதையும் தாண்டி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால வேற எதை சொல்ல முடியும்னு சொல்லி சரத் வீரசேகர கேள்வி எழுப்புறாரு. ஒரு பக்கம் தங்களுக்கு எதிரான விசாரணை நடத்தப்பட்டு ஷவேந்திர சில்வாவுக்கு போர்க்குற்றவாளி என்று சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிடப்படும் போது அது வெளித்தரப்பு போலியான தரவுகள், அதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது, வெறும் வதந்தியை மட்டும் நம்பி அந்த தடை விதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்ன சரத் வீரசேகர இப்ப அதே வெளிநாடுகளினுடைய விசாரணை அறிக்கைகளையும் மேற்கோள் காட்டுறதுன்றது கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. உள்நாட்டு நடத்தப்பட்ட விசாரணைகளையும் எந்த விதமான தரவுகளும் தகவல்களும் கண்டுபிடிக்கப்படல என்றதும் வீரசேகரவினுடைய அடுத்த வாதம். உள்நாட்டுல நியாயமான விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது அவருடைய கருத்து. ஆனா சில விசாரணைகள் மழுங்கடிக்கப்பட்டது என்றதை விசாரணை நடத்தின அதிகாரிகளே சொல்லியிருக்கிறதும் கவனிக்கப்பட வேண்டியது. சரத் வீரசேகர சொல்ற இந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, சுரேஷ் சலைவுக்கும் அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த சுரேஷ் சலைவுக்கும் பிள்ளையானுக்கும் இதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, அதை இமாம் விசாரணை அறிக்கையும் உறுதிப்படுத்தி இருந்ததுன்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஆனா சில நாட்களுக்கு முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில சிவில் அமைப்புகள், ஊடகவியலாளர்கள், அருட்தந்தையர்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு ஊடக சந்திப்பு நடத்துறாங்க. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளருக்கும் இதோட சம்பந்தப்பட்ட விசாரணை நடத்துற பதில் போலீஸ் மா அதிபர் உட்பட உயர் அதிகாரிகளுக்கும் சில கேள்விகள் கேட்கப்பட்டு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் விசாரணையில கண்டுபிடிக்கப்படணும்னு சொல்லி ஒரு கடிதம் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போது ஊடகவியலாளர், இளம் ஊடகவியலாளர்கள் ஒன்றியத்தினுடைய தலைவர் தரிந்து ஜெயவர்தன சொல்றார், சுரேஷ் சலே 2018ஆம் ஆண்டுல இலங்கைக்கு வந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அவருக்கு நியமனம் கொடுக்கப்பட்டிருந்தது மலேசிய தூதரகத்துல. என்ன சொன்னா எல்லா நாடுகளையும் தூதரகத்துல வந்து புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகளுக்கும் நியமனம் கொடுக்கப்படும். அந்த அடிப்படையில வந்து சுரேஷ் சலே வெளிநாட்டில் இருக்கிறார். ஆனா 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல அவர் இங்க வந்ததுக்கான ஆதாரங்கள் இருக்கு. அந்த காலகட்டத்துல சஹ்ரான் ஹாஷிம் இந்தியாவுக்கு படகு மூலமா தப்பி போய் திரும்பி வந்தார் சொல்லியும் ராணுவ புலனாய்வு பிரிவு ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருந்தது. இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதுக்கான நோக்கம் விசாரணைகளை திசை திருப்புறதுக்கு. அதாவது சுரேஷ் சலே இலங்கைக்கு வந்த காலகட்டத்துல சஹ்ரான் ஹாஷிம் இருக்கவே இல்லை என்று சொல்லி காட்டுறதுக்கான ஒரு முயற்சி தான் ராணுவ புலனாய்வு பிரிவினுடைய இந்த அறிக்கைன்னு சொல்லி ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன அந்த ஊடக சந்திப்புல வெளிப்படுத்தி இருந்தார். என்ன சொன்னா சேனல் 4 ஆவணத்துல ஆசாத் மௌலானாவினுடைய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, பிள்ளையானுடைய கோரிக்கைக்கு அமைய அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த சுரேஷ் சலைவுக்கும் சஹ்ரான் குழுவை சேர்ந்தவர்களுக்கும் இடையில தான் ஒரு சந்திப்பு ஏற்பாடு செய்து கொடுத்தேன். அந்த சந்திப்பு இந்த இடத்துல நடந்ததுன்னு சொல்லி அவர் அந்த சேனல் 4 ஆவணப்படத்துல வந்து வெளிப்படுத்தி இருந்தார். அதை மறுதளிக்கிறதுக்கான பல காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தது. இப்ப அதுக்கு உதாரணம் காட்டுறது இமாம் விசாரணை அறிக்கையை சரத் வீரசேகரவும் அதை சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த முன்வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கைகளின் அடிப்படையிலையும் சில தரவுகளின் அடிப்படையிலையும் சுரேஷ் சலை இந்த காலகட்டத்தில் இலங்கைக்கு வந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் சஹ்ரான் ஹாஷிம் வெளிநாட்டுக்கு தப்பி போய் இலங்கையில் இருக்கலன்னு சொல்லி காட்டுறதுக்கான முயற்சி ராணுவ புலனாய்வு பிரிவால் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இது விசாரணைகளை திசை திருப்புறதுக்கான ஒரு செயற்பாடு என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருந்தது. சில விசாரணை ஆணைக்குழுக்கள்லையும் இந்த தகவல் வந்து பல சந்தர்ப்பங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்துல முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர சில விளக்கங்களை நியாயங்களை சொல்லியிருக்கிறார். அவருக்கு வேணும்னு சொன்னா அது நம்பக்கூடிய தகவல்களா இருக்க முடியும். ஆனா அவர் சொல்ற கதைகளை பார்க்கிற நேரத்துல அதை ஏற்றுக்கொள்றதுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. அதை ஏன் நாங்க நிராகரிக்கணும்ன்றதுக்கான பதில்கள் இலங்கையில நடத்தப்பட்ட விசாரணைகள்லையும் இருக்கு, சர்வதேசம் நடத்தினதா சொல்லப்படுற விசாரணைகள்லையும் இருக்கு, சிலருடைய வாக்குமூலங்கள்லையும் பதில் கிடைக்காத ஏராளமான கேள்விகள் இருக்கு. ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முதல்ல சில தகவல்கள் வெளிவரும் என்றது பலருடைய நம்பிக்கை, மர்மங்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கு. அந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் அடுத்தடுத்து இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் வெளியில வந்து ஒவ்வொரு புது புது கதைகளை இல்லாட்டி பழைய கதைகளை புது கதைகளை சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரத் வீரசேகர் அந்த வரிசையில இப்ப கடைசி அணைஞ்சு கொண்டிருக்கிறார். நாளைக்கு நாளை இன்றைக்கு இன்னும் சில நபர்களும் வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.